Hi friends, welcome to my channel. Friends, சமையல்னா சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சு மட்டும் இந்த குழம்பு நம்ம பண்ண போகிறோம். வேறு காய்கறி எதுவுமே நமக்கு தேவையில்லை. இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி அப்பளம் தான் வச்சுருக்கோம். இந்த சின்ன வெங்காய கார குழம்பு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடான இதில் வெந்தயம், கடுகு, ஜீரகம், அப்படியே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதெல்லாம் பொரியும் போது ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கினதுல இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பாருங்கள் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே அரை கப் அளவுக்கு பூண்டு. பூண்டு தோல் நீக்கிட்டு இதில் சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொடிகளை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிகளை பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு. இது கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி விரும்பி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடியும் தக்காளி விழுதும் பாருங்கள் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் இது கூட நான் லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துடலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 2 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் இதை மூடி போட்டு வச்சிடலாம். 2 நிமிஷம் நான் மூடி போட்டு வச்சதில் பாருங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிவிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. பூண்டு சின்ன வெங்காய காரக்குழம்பு நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் இதில் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சூடான சாதத்தோட இந்த சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துனா இந்த காரக்குழம்பு வச்சு தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அப்பளம் மட்டும் தான் வச்சுருக்கேன். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.